நல்ல
ஆனா இதுக்கு இந்த மீனுக்கு செதில் இல்லைண்ணே, ஒரு வலுவழுப்பான மீன் என்ன.
இதுக்கு செதில் வலுவழுப்பான மீன் செதில் உண்டு.
இவ்வளோ தான் வந்து கறி என்ன நான் வட்டியாச்சு. எங்களை பார்த்தீங்கன்னா இப்போ தலை வட்டி கொண்டிருக்கிறேன். தலை வீட்டை ஒன்றும் ஓகே. பார்த்தீங்கன்னா எங்களுடைய மதிய விருந்து ரெடி ஆகிட்டுங்க.
பாருங்க வடிவ
இது நான் கடையில் சும்மா நார்மலாக ஒரு கறி வந்து கத்தினாங்க நம்ம காணாம வரைக்கும். மற்றது அம்மா அந்த இட்டலியும் மீன் குழம்பு.
இட்டலி மீன் குழம்பு.
வணக்கம் வணக்கம், நான் காயந்தான்.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறோம்னா வழமை போல் எங்களுடைய வீட்டை நிற்கிறோம்.
வளமை போல எங்கிட்ட விட்டு பண்டைக்கான்னு நிற்கிறா.
அது வேணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு விடியப்புறம் வந்து அம்மா வந்து ஒழிப்பினவா என்ன பாடா பெரிய மீனோட வீடு வச்சுக்கிறேன்.
ம்
அது ஒரு வீடியோ எடுத்து சும்மா சாப்பிட்டு காட்டுவோம் மாட்டேன்.
ம் அதெல்லாம் நாங்கள் காட்டினது விட இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் காலமாக உண்மையிலே துவங்கினோம்.
அதாவது வெட்டி கிட்டி சாப்பிட்டு காட்டுவோம் மாட்டேன்.
எனக்கு கிளினிக்கு பிளட் எடுக்கிறபடியாக காலம் கொண்டு கூட அப்பா சொன்னா ஒருக்கா வாங்க நாங்கள் மீன் சந்தைக்கு போட்டு வருவோம் சொல்லி.
ம் அப்போ காலமே விளக்கட்டியல அப்போ.
ஓ காலம் கொடுக்கிட்டோம். அப்போ மீன் சந்தைக்கு போனால் நல்ல மீன் எல்லாம் கிடந்து.
ஆ
அப்போ எனக்கு உண்மையிலே பிடிச்சது கிளறு தான்.
ஆ ஆ
அப்போ நான் இந்த மீனே வேணுங்கன்னு சொல்லி அப்போ இவர் பார்த்தா நான் விரதத்துக்கு இந்த மீன் சாப்பிட்டா நீங்கள் சாப்பிடல தானே, அதால உங்களுக்கு வேணும் ஆயிரத்தி முந்நூறுரூவாக்கு இந்த மீன் மணி வந்தேன்.
ம் ம் ஆ அப்போ அதுதான் நாங்கள் வந்து இப்போ வேண்டி வச்சுக்கிறோம். பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே ஒரு பெரிய மீனோட நீங்கள் காட்டுங்க, எடுத்து காட்டுங்க.
பாருங்க மீனை பாருங்க
பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த கெளுறு மீன் என்னம்மா.
கிளறு பெரிய ஓ நல்ல ஏ நீங்கள் நிம்மதி சாப்பிடுனீங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும்.
உண்மைக்குமே ஒரு பெரிய மீன் உண்டா. ஆனால் உண்மையே நல்லா இருக்கும் போல இருக்கு நம்ம சாப்பிட்டா. இல்லை சாப்பிட்னாங்களும் கொஞ்சம் இதுதான் என்னன்னு சொல்றது.
எனக்கு உண்மையில பிடிக்கும் இந்த மீன், எனக்கு பிடிச்ச மீன்.
ம் ம்
அப்போ அதான எனக்கு இப்போ வேண்டி தந்தவர்.
அப்போ சொல்லுங்க.
அப்போ நாங்கள் இது ஒரு வீடியோவாக எடுத்து விடுவோம். நாங்கள் ரெண்டு மூணு வீடியோ போடலை தானே. அப்போ நாங்கள்
ஓ நான் போடல. ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா அப்போ நாங்களுமே இப்போ கொஞ்சம் பாட்டி சத்தம் எல்லா பக்கத்தாலையும் குளாரி கொண்டு நிற்குது.
எல்லா பக்கத்தாலும் சத்தம் போட்டு கொண்டு உண்மையிலே அதான்.
ஆ அன்றைக்கு பொடியெல்லாம் லீவாக இருக்கிறாங்களா. அப்போ இப்போ தான் ஃபோன் அடிச்சு கொண்டு கொஞ்சம் குறைச்சிருக்குது.
ஆ
சரி, அப்படி இருக்க அப்போ இதை என்ன செய்ய போறீங்க இப்போ? நீங்களே வெட்ட போறீங்க?
இதை நாங்கள் இல்லை நான் பட்டு நான் உங்களை ஒரு தம்பியை கூப்பிட்டு நாங்கள் வெட்டுறதுக்கு அவர் தான் உண்மையிலே இதை வெட்ட போகிறார்.
ஆ
இதை நாங்கள் ஒரு கறி மாதிரி கறி
ஆ விட கத்தியெல்லாம் நீ பாருங்க.
அப்போ நாங்கள் இதை உண்மையிலே ஒரு கறியாக காய்ச்சி காட்ட போகிறோம் உங்களுக்கு. என்ன ஒரு குழம்பு கறியை பொரிச்சு எடுக்க போகிறோமோ
ஓ நான் கறியை காய்ச்சி கொஞ்சம் பொரிச்சு ஒரு வீடியோ மாதிரி எடுக்க போகிறோம் வேணாமா? சரி, அதைத்தான் பார்க்குறதுக்கு முன்னே வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குட பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா அவரை கொண்டு வெட்டுவோமே. நம்ம நானும் எனக்கு பார்க்க எனக்கு ஒரு ஆவலாக இருக்கு வெட்டுறதுக்கு அப்படி பார்க்கணுமெண்டு.
வெட்டுவோம். ம் வெட்டுறதை பார்ப்போம். சரி வாங்க.
சரி, ஓகே பார்ப்போம்மா. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணா எப்படி வெட்ட போறீங்க? இது என்ன இதுக்கு இது பேர்?
ஆமாண்ணா, இது கிளறு மூன்று முள்ளு.
ம் நாங்கள் மற்ற கத்தி எடுக்க அதில் வெட்டுங்க. அவன் இது மீன் வெட்ட தான் சரி, முள்ளோட எல்லாம் பண்றாக்கா அதான் நல்லது.
இது நல்ல முள்ளு வெட்டு இல்லையாம்மா?
வாங்க
நாலு இதுதான் கிடக்குது செதில் மாதிரி இந்த இது.
இது கத்தி நன்னு பட்டு
ஆனா இதுக்கு இந்த மீனுக்கு செதில் இல்லைண்ணே, ஒரு வலுவழுப்பான மீன் என்ன.
இதுக்கு செதில் வலுவழுப்பான மீன் செதில் உண்டு.
ம் குளத்திலேயும் இது இதே மாதிரி ஒரு மீன் இருக்குல்ல, மங்கு மீனோ?
இது வெள்ள இதுல ரெண்டு இதுல ரெண்டு இதுல
அது அது
வளரா
இதுல ரெண்டு சாதி இருக்குது.
இது கடல் மீன்.
இது வெள்ளை கலரு, அது கருத்த கலரு. அது அந்த வடு இதுதான் நல்ல.
எது ருசி கூட காலையில நித்தம் வரும்.
சில பேர் சொல்றவ வெடுக்கு மணக்குமா.
இது படுக்க மாட்டாங்க மேன கருப்பா.
இல்ல இது வடுக்குல, அது கருப்பு. ம்
இது பாத்தீங்கன்னா தூண்டல் மீன். இங்க தூண்டல் இருக்கு அப்படி என்ன ஏ தூண்டலை பேர தன் மீன்.
தூண்டெல்லாம்
இது பூண்டி கலர்ன்றது.
நடந்து
ரோசன் வேற கத்தி கத்திட்டுக்க.
அந்த நூறுரூவா கத்தி எடுத்துன்னு வாங்க.
ஆ சரி, நூறு நூறுரூவாக்கெல்லாம் கத்திருக்கேன்.
நூறு ரூபாய்க்குள்ள வாங்கணும் கத்தி.
எங்க கவனத்துல வச்ச கத்தி ரெண்டும்
அந்த விரலுக்கு பக்கத்து.
எனக்கு முதல் சின்ன வயசுல இருந்து அந்த மீன் வெட்டைக்க அந்த அம்மாக்கள் வெட்ட பார்க்க எனக்கு ஆசை, விருப்பம் எனக்கு. அதான் வடிவா இருக்கும். நரக் நரக் நரக்குன்னு சத்தம் கேட்டு கொண்டிருக்கேன். மாலை வெட்டுங்க வால்
ஓ, வாழ்த்து எங்களுக்கு
தான் கிண்ணம் மீன் போடுறது தாங்க.
அந்த கிண்ணம் புல்லா வந்து மீன் பெற போகுது. சரியா பாருங்க.
எங்களுக்கு இவ்வளோ மீனும் கூடி நாங்கள் மீன் பயன்படுத்த போகிறோம்.
வால் இல்லாட்டி மீன் வடிவில்லை தெரியுமா? சரி பார்த்து கலையங்கம்மா ரெண்டு ரெண்டு
தூய்
ரெண்டு.
நாங்கள் மீனை கண்ட வேணும் தானே.
ஆனா மீன் வந்து பொரிச்சு போட்டு குழம்பும் வைக்க வேற லெவல்லாம் இருக்கும் போல இருக்கிறம்மா.
அரைச்சி காய்ச்சா சூப்பராக இருக்கு.
என்னண்டு
அரைச்சி காய்ச்சா
அரைச்ச காய்ச்சி.
நாங்கள் இதுல நானும் அம்மா சும்மா நார்மலாக சாப்பிட்டு காட்டி சும்மா ஒரு வீடியோ எடுப்போம் என்னம்மா.
ம் ஓ
இல்லாட்டி அந்த பொரிச்சுனாலும் கொஞ்சம் தேய்ச்சி புளியெல்லாம் விட்டு சாப்பிட்டு ஒரு வீடியோ எடுப்போமா. சார்ஜுக்கு நான் அப்படி தான் எடுக்க போகிறேன். பாருங்கம்மா மீன் எப்படி வெட்டுறது
கொட்டு அப்படிங்க நீங்க
கொட்டணும் பிடிக்கல.
என்ன இது? இது அதுன்ற குடல்
ம் கிளறு முட்டை இதான்
அந்த கத்தி அதை வெட்டுங்க. அது ரோசான இந்த அந்த கேன் இறக்கிடுங்க, பறக்க போகும்.
கொத்துங்க கொத்துங்க கொத்தியில கொத்தியில என்ன
வெட்டுங்க அப்படி எதால.
மரம் மரம் வெட்டி போட்டு
ஆமாம் கிளறு முட்டை இது கிளறு முட்டை சாப்பிட்றது இல்லை.
ஓ அது பிரிய பெரிய கலவு இதுகளுக்கு வராது முட்டை.
இதுதான் புல்லா போலாங்கிறாங்க எனக்கு
ம்
கலைஞ்சி நல்லா கொத்து ஒன்று கொஞ்சம் இறக்கி இருங்க, உங்களை சேட்டில்
ஓ கொத்துங்க கொத்துங்க
பறக்கும் பறக்கும் பறக்கும்.
பறக்கும்.
பறக்க மாட்டேன்
ம்
ஒரு அப்ப கொஞ்சம் வட்டி கொண்டு வரைக்க பார்ப்போமா.
ம்
பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மீன் என்ன அண்ணா?
ஆமாம்,
ஓ நல்ல குத்தி இது இதில் வச்சு வெட்டுங்க கட்டையில.
ம் கட்டையில் வச்சு விடுங்க.
நீங்கள் ரோசாந்தன் அதால வெட்டுங்க அந்த கத்தி, அதை கூறு அதால என்ன புழப்பிங்க டக்குன்ட்டு. இதால புழக்கிறாது.
சரி, இது அது கொஞ்சம் முட்டையாக கிடக்கு.
அது சைட்டு தான் மட்டும்
அது வட்டி முட்டையாங்கிறாங்க அதோட இந்த முடஞ்சிடாது கத்தியம்மா.
அது நடுதான் உடனே அந்த கூறு பறக்கும்.
வெட்டினாலும் கொஞ்சம் தன்மைக்கே.
ம் காலுக்கு வச்சுட்டு குத்திர குத்தில வச்சுட்டு கா காலில் வெட்டுங்க.
ஆனா இருந்தாலும் மாமா பாடான கத்தியடி இல்லை.
காலால் வெட்டு இதை வெட்டுங்க. குத்தில வைங்க. ம் இது வைங்க, இப்படி வைங்க.
எப்படி வச்சுட்டு
இப்படி வச்சுட்டு கத்தியை நல்லா கிட்ட வாங்க நீங்கள். ஆ சரி.
நான் கத்தியை பிடிக்கட்டே தூரம்
இல்லை இல்லை, அது பிடிக்கும். சரி.
பிடிக்கிறேன். இதான் இப்போ பழகிட்டு
ம் சரி சரி, அப்படி வெட்டுங்க.
பெரிய மீன் அந்த ரச்சி மாதிரி வெட்டல, ரச்சி வெட்டுற மாதிரி வெட்டலாம் பாருங்க. எவ்வளோ தசை இருக்கு.
கொஞ்சம் கத்தி நல்லா இருக்கணும், பிக்காது மீன்.
ம்
நல்லா இருக்கும்.
நீங்கள் அந்த கத்தியாக வெட்டி பாருங்க ஒருக்கா.
அந்த கத்தியும் இந்த கத்தியும் பூரா கிடக்குது.
அவருக்கு பிடிச்சது வெட்டணும் விடுங்க.
பிஞ்சு போடுங்க இல்லை மீன்.
ம் சித்தி இஞ்சல்ல வாங்க சித்தி. அந்த முறி ஓகேம்மா, பெரிய பெரிய முறி.
இல்லை பெருசாக ரெண்டாக்கி கொடுங்க ஒரு நீங்கள்.
ஓ இது பெருசு.
ஓ ஓ
நாங்கள் வந்து புடிச்சுக்க வச்சு சாப்பிட்றோம். நாங்கள் பெருசாக வந்து சாப்பிட்றோம் இல்லை நம்ம.
இது நாங்கள் உங்களுக்கு இது எவ்வளோ தேவை
ஓ இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இதெல்லாம் வெட்டி போட்டு நீங்கள் கறி வைக்கிறது நான் எடுக்கணும் முடியும் இல்லை தானே?
இல்லை. கறிக்கு எல்லாம் கூட்டி போட்டு நாங்கள் அதை சாப்பிட்டு காட்டுவோம்.
சாப்பிட்டு காட்டுவோம் என்ன.
ம்
சரி, இதான் வந்து மீன் சும்மா நார்மலாக வந்து நாங்கள் காட்டினாங்க. அதாவது நிறைய நாட்களுக்கு பிறகு, நிறைய நாட்கள் இல்லை, ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு பிறகு வந்து இப்படி ஒரு பெரிய மீனை வச்சு ஒரு வெட்டி கிட்டி அதை காட்டுறோமே நான் ஃபஸ்ட் டைமாக.
ரெண்டு மூணு நாள் சமையல். ஓ
அதே சமயம் வந்து இப்போ கடைசியாக வந்து சாப்பிட்டுமே கா காட்ட போகிறோமே நம்ம. இப்போ நாங்கள் சின்ன அலுவலகம் வந்து போகிறோம் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ நாங்கள் போயிட்டு வந்து பார்ப்போமே நம்ம.
ம் ம்
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வந்து கறி என்ன நான் வட்டியாச்சு. எங்களை பார்த்தீங்கன்னா தலை வட்டி கொண்டிருக்கிறேன். தலை வீட்டை ஒன்றும் நீங்கள் உங்கள் அப்பா கொடுங்க.
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம்.
ஏன் கொடுங்க கொடுங்க.
நீங்கள் சொதியை வச்சு சாப்பிடுங்க.
ஆ அண்ணாக்கு வந்து ரொம்ப நன்றி ஏன் வட்டி தந்ததுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆமாம் சாப்பாடை போட போறீங்களே.
ஓ பாருங்க.
ம் என்ன இப்போ வெள்ளை கலர் அடங்க என்ன எட்டடிக்கு?
என்ன இது? அது இட்டலி, காலமையான இட்டலி.
ஆ
அப்போ மிஞ்சி இருக்கேன், அதை ரெண்டு நான் மத்தியானம் சாப்பிட போகிறோம். இப்போ மத்தியானம்
ஆ அப்போ அம்மா வந்து சோறு சாப்பிடையில எங்களோட இட்டலி வந்து சாப்பிட போகிறேன்.
காலையில் வச்ச இட்டலி.
ம்
அது உங்களுக்கு நான் சோறு போடுறேன்னா.
சரி போடுங்க அம்மா சோறு பாப்பா. மதியம் மூன்று மணி ஆச்சு. நம்மா
ம்
இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். காணும் எனக்கு.
ஏ காணுமா உங்களுக்கு?
ஆ அவ்வளோ சரி, இதோட காணும்.
ஏன் இட்டலி வேண்டாம் உங்களுக்கு?
இல்லை இட்டலி தான் உலகத்திலே எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
இட்டலி தோசை தோசை தோசை
இன்றைக்கு மஞ்சள் கூட இல்லை, பருப்பு கறி முடிச்சது மஞ்சள்.
ஸோ காணும் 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 காணும். இது என்ன கத்திரிக்காயா?
கத்திரிக்காய் வெள்ளைக்கறி தான் சாப்பிட்றோம் விரும்பி.
ம் இதான் பார்த்தீங்கன்னா நேற்று காய்ச்சின மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க.
பார்த்தீங்கன்னா நாங்கள் பச்சை மீன் குழம்பு.
இட்டலி குழம்பு, இட்டலிக்கு மீன் குழம்பு நல்லா இருக்கும்னு சொல்கிற வேணும்.
மீன் குழம்பு நல்லா இருக்கும்.
இந்த இந்தியாவில் இருக்கிறாங்க சொல்கிறேன்.
உங்களுக்கு சாப்பிட்டு பார்ப்போம் இன்றைக்கு.
ஓ அப்போ பொரிச்ச மீனை வைங்க நம்ம பொரிச்ச மீன் இங்கே.
ம்
ம் உங்களுக்கு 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 எனக்கு ரெண்டு காணும், ஒன்று ஒன்று காணும், ஒன்று காணும்.
எனக்கு நம்பி.
இதை எடுங்க. ரைட், ஓகே, ஒன்று காணும் எனக்கு. சரி, நாங்கள் இனிமேல் வழியில் வச்சு சும்மா சாப்பிட்டு வீடியோ முடிச்சு விடுவோம் வேணாம்மா.
ம்
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா எங்களுடைய மதிய விருந்து ரெடி ஆகிட்டு.
இது பாருங்க வடிவ
இங்கே பாருங்க, இது நான் கடையில் சும்மா நார்மலாக ஒரு கறி ஒன்று கட்டினாங்க நம்ம காணும் வரைக்கும். மற்றது அம்மா இட்டலியும் மீன் குழம்பும்.
இட்டலியும் மீன் குழம்பும்.
சின்ன கோப்பியாக கடை, கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாமே.
பெரிய உப்பு வேண்டாம், சின்ன உப்பு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
மீன் பட்டையே கொஞ்சம் வாய் ஊறினது, இப்போ தான் சாப்பிட போகிறோம்.
ம்
குழம்பு கொஞ்சமாக விட்டுருக்கிற போல,
நீங்கள் வந்து நீங்கள் கொஞ்சமாக விட
அதுக்கு இப்படி விடுறது குழந்தை பிள்ளைகள் மாதிரி.
விட்டா போச்சு. விட்டு எடுக்க
ஆ சாப்பிடுங்க. வெளியில இருந்து சாப்பிட்ற தனி சந்தோஷம் தான் தெரியுமா? அது வந்து மீன் குழம்போட என்ன கொஞ்சம் சுட சுட சாப்பிட்டுக்கலாம், டைம் ஆச்சு.
உண்மையாக சட்டப்படி இருக்கு. இட்டலியும் மீன் குழம்புக்கும் நல்லா இருக்கும்.
ம்
காலமே சாப்பாடு சாப்பாடுகள் அது என்னமா நான் கொட்ட விரும்புகிறேன்.
ம்
இங்கே நான் சாப்பிடுவேன். இன்னும் நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கு. நான் மீன்
ஓ நல்ல நல்ல முறி மீன் இங்கே
நாங்கள் அரிவாசி மீன் பிடிச்சிக்க.
முடிச்சு கிடக்கு ஃபுல்லாக காய்ச்சி இல்லையா?
ம் சரி, நான் காய்ச்சல் மீனார் சாப்பிட்றது ஏன் பிடிக்கும் அந்த மீனை
ம் இரவுல என்ன ரெண்டு மூணு மீன் பொரிச்சுக்கலாம்,
பொரிக்கலாம்.
நல்லா இருக்கு. நிறைய நாள்கள் பிறகு இப்படி ஒரு மதிய விருந்து உண்டு நம்ம.
ம் ரெண்டு மூணு நாளாக தான் இந்த அரிசி காய்ச்சிரம். புத்தரிசி சமைக்கிறேன் வீட்டை ரெண்டு மூணு நாளாக.
ம்
நாளையிலேருந்து மற்ற அரிசி தான் சமைக்கிறேன். வீட்டை சாப்பிட என்னையா கறி விட்டு கொண்டு எடுக்க.
இல்லை ஆ காலமாக கூட தடங்கள் என்ன வீடு உங்கள் வீடியோ எடுக்க கொஞ்சம் தடங்களை தான் கிடந்தது.
ஏ ம் எடுக்கவே இல்லாமல் போச்சு வீடியோ. அதெல்லாம் தெரிஞ்சுது. அது காலம் வரல, நீங்கள் எடுக்கக்கூடாது வீடியோ.
ஏன்னா
நாங்கள் பாட்டு போடுறது.
சரியா? ஆ சொன்னது
ம் நான் பக்கத்து வீட்டு இப்படி.
சரியா?
ம் நான் சொன்னேன், உங்களுக்கு நடுவர் நாங்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்கிறோம்.
எனக்கு சொல்லிக்கலாம் எனக்கு.
உண்மையில சோத்தோட சாப்பிட பற்றி நான் சொல்லல, உண்மையில சட்டப்படி இருக்கு தெரியுமா? இட்டலியும் இதுவும் கறி மீன் குழம்பு தலைமையாக இருக்கு.
சரியா?
ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்க.
என்ன செய்வாம்மா? முடிய முடிப்போமே. அப்போ
வா.
பச்சை மிளகாய் அதெல்லாம் கிடக்கு, அதே ஒரு வீடியோ எடுத்து விடுவோமே.
அதான் நீங்கள் இப்போ எடுத்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு வந்து நாங்கள் நாளை தான் விற்கலாம். இப்போ எல்லாம் எடுத்து காட்டினா நாளை தான் வேண்டலாம்.
ஆ ஆ சரி ஓகே. இதோட நாங்கள் வீடியோ முடிச்சோம். உண்மைக்குமே மதிய விருந்து விருந்து தான் உண்மையாக வர லெவலுக்கு கொஞ்சம் குழம்பு விட்டுட்டு சாப்பிட போகிறோம்.
நல்லா இருக்கு.
கொஞ்சம் சும்மா நார்மலாக ஒரு வீடியோ நடத்தினாங்க. ஏன்னா நிறைய நாட்கள் அப்புறம் வந்து இப்படி சமைச்சு சாப்பிட்டு நிறைய நாள் ஆச்சுது.
ம்
வளமையாக நான் வீட்டில் சமைக்கிறது என்னாலும் இப்படி இருந்து சாப்பிட்றது வந்து ம் கூடுதலாக காட்டுறதில்ல.
நாங்கள் வீடியோ எடுக்க காட்டுறல தானே கூடுதலாக என்ன.
சரி ஓகே, இதோட வந்து இன்னொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேணும் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட உங்கள் வீடியோ முடிச்சு கூட பயப்படணும்.
பாய்.